திரு குமார், நம்முடைய அமர்வில் நிறைய விஷயத்தை பேசுவீங்க, செயற்கையாக பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு இல்லை. ஆனால் நம்முடைய வழக்கறிஞர் இளந்தமிழ் சொன்னார், ஒளிக்கீற்றுகள் எங்களுக்கு தெரிகிறது. இதற்கு முன்பு அவர் பேசியதற்கும் தற்போது அவர் பேசக்கூடிய நிலைப்பாட்டிற்கும் ஒரு மாற்றமும் நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தெரிகிறதுங்கிறார்.
I agree with him.
நீங்க சொல்லுங்க.
ஏன்னா அவர் சொன்னதெல்லாம் கருத்துகள் பூராமே இவரும் அது அதை ஒட்டியே யோசிச்சிருக்க யோசித்து அந்த கருத்தை சொல்கிறார். நான் எனக்கும் அதில் உடன்பாடு உண்டு.
சரி
அவங்க சொன்ன உம ஓமை இருக்கிறதே, அந்த கடல் நீர், அது சிறப்பு மிகச் சரியான ஒரு ஓமானம் அது.
சரி, கடல் ஆமாம்
ஏனென்று சொன்னால் அதிமுகவை பொறுத்தவரை அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலும் சரி, அதை ஆரம்பித்த நிறுவனர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் சரி, எல்லா மக்களுக்காகவும் எல்லாருடைய நன்மைக்காகவும் எல்லா சிக்கலிருந்து விடுபடக்கூடிய வழிமுறைகளை வைத்து அந்த பைலாவையெல்லாம் உருவாக்கி பொதுச் செயலாளர் என்பவர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு அருமையான சட்ட விதியை இதுவரைக்கும் எந்த கட்சியிலும் இருந்ததாக நான் கேள்விப்பட்டதில்லை. அப்படி ஒரு விதியை முதல்ல துவக்கும் போது இல்லாமல் ரெண்டாவது அவர் திரு என் சி ராகவாச்சாரி மூலமாக அதை ஸ்பெஷலாக ஆட் பண்ணி அதை தேர்தல் ஆணையம், ஆமாம், அதை தேர்தல் ஆணையம் அப்ரூவல் பண்ணியிருக்கிறது.
ஆமாம், பெரிய வழக்கறிஞர். சரி,
அந்த அப்ரூவல் பண்ணதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அதுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்க கடந்த காலங்களில் தேர்தல் ஆணையமும் தவறிவிட்டது. நீதிமன்றமும் அந்த வார்த்தையை பைலாவை ஒன்று தேர்தல் ஆணையம் வந்து எப்படின்னா அது வந்து twenty nine A representation of people's act அதில் வருது. அதில் வந்து நம்ம அவங்க ஒரு கிரவுண்ட் ரூல்ஸை வந்து சரியாக இருக்கணும்னு கொடுப்பாங்க. அந்த கிரவுண்ட் ரூல்ஸுக்கு மாறுபட்ட முறையில் ஜனநாயகத்துக்கு விரோதமான ஏதாவது பைலாவில் நம்ம சொல்லியிருந்தோம்னா அதை அவங்க திருப்பி அனுப்பி இதை கரெக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏ டு இசட் ப்ரோக்ராம் போட்டு கொடுங்கம்பாங்க. எப்படி கட்சி நடத்துறீங்க, எப்படி ஃபண்டு வருது எல்லாத்தையும் கேட்பாங்க. எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறது, எலெக்ஷன் எப்படி நடக்கிறது, ஆஃபீஸ் பேரர்ஸ் எப்படி தேர்ந்தெடுக்காங்க, இதையெல்லாம் கேட்க கேட்குற தேர்தல் ஆணையம் இந்த கருத்துக்களை எனக்கு எம்ஜிஆர் இருந்த காலத்தில் எம்ஜிஆர் கொடுக்கும்போது ஒப்புக்கொண்ட விஷயத்தை பின்னால் அதற்கு இந்த மாதிரி சட்ட சிக்கல் வரும் பொழுது அதற்குரிய அங்கீகாரத்தை கொடுக்கவில்லை. அதனால தான் இப்பொழுது திரு ஓபி ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு அதில் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ஓட்டு பெற்றதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அவரை கண்ணை புருவத்தை உயர்த்தி பார்க்க ஆரம்பிக்கிறது. இவர் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னு சொன்னாங்களே, இவங்களை விட அவர் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்புறம் ஒன்றுமில்லாதவர் எப்படி பண்ண முடியும்? அவருக்கு தொண்டர்கள் இருக்காங்க. எல்லாரும் டிடிவி தினகரனுக்கு வந்த ஓட்டு யார் ஓட்டு? அதிமுக ஓட்டு தானே. எல்லாருக்கும் வர்ற ஓட்டு பூரா அதிமுக ஓட்டு தானே. ஆகையினால இதை கவனிக்காமல் இருக்க முடியாதுங்கிற அளவில் தான் இப்போ இப்போ ரெண்டாவது மனு அது பரிசீலனையில் இருக்கிறது. ஆகையினால அவங்க இன்னைக்கு அந்த அம்மா திரு chinnamma திரு sasikala அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அவங்கள்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னால், அவங்க பெங்களூர்லேருந்து வரும்போது எனக்கு அதுக்கு முன்னே அவங்க பேச்செல்லாம் நான் கேட்டதில்லை, யாருமே கேட்டது கேட்டிருக்க முடியாது, வெளியே பப்ளிக்கில் அவங்க பேசுனதில்லை. ஆனால் இப்போ வர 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 அவங்க பேச்சில் நிறைய மெச்சூரிட்டி, நிறைய அரசியல் நுணுக்கம், ராஜதந்திரம், அவங்கள்ட்ட இருக்கிற ஆழமான கருத்து, பொருத்தமான கருத்து, எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய கருத்து, யாரும் அதை இக்னோர் பண்ண முடியாத கருத்துக்களெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து அவங்களுடைய முதிர்ச்சி என்னங்கிறது தெரிகிறது. அது ரெண்டாவது, நான் மனவிட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெரிய இயக்கத்தெல்லாம் நடத்தக்கூடிய சக்தி எடப்பாடி பழனிசாமிக்கு தயவு செய்து த அதிமுககாரங்க மன்னிக்கணும். என்னைய நான் கொச்சப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லலை, எடப்பாடி பழனிசாமி கிடையாது. நாலரை வருஷம் ஆட்சி நடத்தினாரு, அப்படி இப்படிமா பண்ணி பண்ணினாருங்கிறதெல்லாம் சரிதான், நான் மறுக்கலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்சியை இந்த மாதிரி ஒரு நட நடத்துகிற அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய அளவிற்கு எம்ஜிஆர் ஒத்துக்காத ஒரு தொண்டனை கூட, ஒரு சாதாரண தொண்டனை கூட அவர் இழக்க தயாராக இருக்காத ஒரு ஒரு கட்சி அது. ஜெயலலிதாவும் அப்படி இருந்திருக்காங்க. ஜெயலலிதாவும் எல்லாரையும் நீக்கியிருக்காங்க, எல்லாரையும் சேர்த்துருக்காங்க.
கண்டிப்பா
எம்ஜிஆர் நீக்கியிருக்காரு, சேர்த்துருக்கிறார். அதே போல் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஜெயலலிதா சின்ன சின்ன கட்சிகள் ஆஃபீஸுக்கெல்லாம் போய் ஆதரவு கூட்டணி வைப்பதற்கு பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சின்ன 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 பார்ட்டியெல்லாம் அவங்க நேராக போய் பார்த்து சந்தித்த காலம்லாம் உண்டு. அரசியலுங்கிறது அதுதான். அரசியல் என்பது எல்லாருடைய கருத்தையும் ஏ ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அவர்கள் அவர்கள் அறியாமலே அந்த கட்சிக்கு உழைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய தலைவர் தான் கட்சிக்கு தேவையே தவிர, அவர் வேண்டாம் இவர் வேண்டாம் நீ வேண்டாம் நான் வேண்டாம் நானும் நானும் நாலு நாலு பேர் பத்து பேர் நிர்ணயிக்கிறது தான் ஏன் கட்சி அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வந்து திரு எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்ததால் இந்த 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 நிலைமைக்கெல்லாம் காரணம் அதுதான். அப்படி இல்லை என்றால் ஆரம்பம் முதல் முதல்ல இருந்தே ஒற்றுமையாக இருந்திருந்தால் இந்த கட்சி வந்து திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது வந்திருக்காது, சாத்தியமே இல்லை.
சாத்தியமே இல்லைங்களே.
டிடிவி தினகரனுக்கு மூணு சதவீதம் ஓட்டு, மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டில் தானே நம்ம ஒரு இருபது இருபத்தி ரெண்டு தொகுதி போ போனது, கைமாறினது அப்படி தானே. அந்த எலெக்ஷனில் ஒரு இருபத்தி ரெண்டு இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு டிஃப்ரென்சஸில் தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதனால் எல்லாத்தையும் இத்தனை பத்து தோல்விக்கு பிறகும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி தான் முக்கியம், நம்மளை அடையாளம் காட்டினது இந்த கட்சி தான். நாம் ஒரு கிராமத்தில் பிறந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட நம்மளை வந்து உலகத்துக்கு இன்றைக்கி அறிமுகப்படுத்தி வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்து இந்தியா பூரா தெரிஞ்சு பிரதமர் கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கிடைத்தது என்றால் அதற்கு இந்த அதிமுக தான் காரணம். அந்த கட்சியை நிறுவன நிறுவனர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அதற்காக அளித்த சொத்துகள், அவருடைய சொந்த சொத்துக்களை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து அந்த கட்சியை என்றைக்கும் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஜெயலலிதா அப்படி நினைத்தார்கள். ஆகவே நாம் நம்மளை வளர்த்துக்கிறதும் நம்மளை பத்து பேரை சேர்ந்து ஜால்ரா போடுறத நம்ம ஆதரிக்கிறதும் நமக்கு அதில் ஒரு சந்தோஷம் வர்றதும் நியாயம் இல்லை. ஆகவே கட்சி என்னாலும் இருக்கணும், நாம் இருக்கோமோ இல்லையோ கட்சி இருக்கணும், அந்த கட்சியை நாம் நிறுவனது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவை அவர் எடுப்பாருன்னு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ போகிற போக்க பார்த்தா கட்சியை அவரை அவர் ஒத்துக்கலைன்னா அவரை அவரை எடுத்து தூரத்துக்கு போடுறதுக்கு அதிகாரம் இருக்கிறது. ட்ரஸ்ட் ஆக்டில் சொசைட்டிஸ் ஆக்ட் தானே, இந்த தேர் அலை அரசியல் கட்சிக்கு ஒரு விசேஷ அதிகாரம் ஒன்றும் இல்லை, சொசைட்டிஸ் ஆக்ட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
சரி சரி சரி
ஒருத்தர் சரியில்லைன்னா மற்றவங்க எல்லாரும் பொதுக்குழு உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் கூடி பேசி ஒரு இன்னைக்கு நைட்டு யோசிச்சாங்கன்னா நாளைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டி தீர்மானம் நிறைவேற்றினா முடிஞ்சு போச்சு கதை. ஆகையினால அந்த அளவுக்கு வழி வைக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா அவருடைய உழைப்பும் தேவைன்னு தான் நம்ம சொல்கிறாங்க, எல்லாரும் வேணும்னு தான் சொல்கிறாங்க, யாரும் வேண்டான்னு அவங்க ஒரு வார்த்தை நான் எனக்கு தெரிய அவங்கள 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 பழி தீர்த்து அவங்கள ஒன்றுமே அவங்க முதலமைச்சராக உட்கார வைத்து விட்டு பெங்களூர் போயிட்டு வர்றதுக்குள்ளே அவருக்கு என்னென்னலாம் இன்னை வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் வெளி காட்டாமல் அதை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு இவ்வளோ முதிர்ச்சியாக யாரையும் பாதிக்காத அளவில் பேசுகிறதே ஒரு பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம், எல்லாரையுமே
அந்த அம்மா பேசின பேச்சை நான் ரொம்ப வரவேற்கிறேங்கிறது நான் அதை பதிவு பண்ண விரும்புகிறேன்.
முதல் கட்ட நிறைய புத்தகம் எழுதியிருக்கீங்க, ஜுடிஷியல் ப்ராசஸ் குறித்தும் அரசியல் தலைமைகள் குறித்தும். எண்பதுக்கும் மேற்பட்ட எத்தனை எத்தனை புக்கம் சொன்னீங்க நீங்கள்?
ஒம்பது.
ஆ, ஒன்பது. இப்போ நாம் உலக வரலாற்றை நிறைய படிக்கிறோம். அதில் ஒரு சூட்சமமான அரசியல் தலைமைக்கு தன் பலமும் மாற்றான் பலமும் தெரியணும்.
ம் ஆமாம்
அது ரொம்ப முக்கியம். எனக்குள்ள பலம் என்ன, மாற்றானுடைய பலம் என்ன, இறங்கி ப அதுதான் தன் பலம் என்பது அதில் பலவீனமும் பேக்காயிரும்.
ஆமாம், பலவீனமும் தெரியணும், தன்னுடைய பலவீனமும் தெரியணும். ஆமாம்
மாற்றான் பலமும் தெரியும், பலவீனமும் தெரியும். இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அமெரிக்கா தலைமை இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்தது. இப்பொழுது ரெண்டு முறை ரகசியமாக ஹமாஸோடு பேச்சு நடத்துகிறார்.
ஆமாம்
இதுக்குள்ள இன்டர்நேஷ்னல் ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்கு.
இருக்கு.
அப்போ இந்த அதிமுகவின் தற்போதைய தலைவர் தன் பலத்தையும் உணரவில்லை, மாற்றான் பலத்தையும் உணரவில்லையோ?
நீங்கள் கேட்குறதுக்கு நான் சிம்பிளாக ஒரு உதாரணத்தோடு பதில் சொல்கிறேன், டைமும் ரொம்ப நேரம் இல்லை.
ஆ சரி, எடுத்துக்கிட்டுங்க ஒரு மூணு நாலு நிமிஷம்.
ரைட். நான் இப்போது நான் ஒரு ரொம்ப சாதாரண ஆள், ஏதோ ஆர்வத்தில் புக்கெல்லாம் எழுதியிருக்கேனே தவிர நான் இப்போ எடப்பாடி அப்படின்னு சொன்னால் நீங்கள் தப்பாக யாரும் மக் பொதுமக்கள் தப்பாக நினைக்க வேண்டாம்.
சரி சரி சரி. இல்லை, ஒரு உசா ஒரு உதாரணம் தானே.
உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் இப்போ எடப்பாடி பொசிஷனில் நான் இருந்தேன்னா நான் உடனே ஒரு பொதுக்குழுவை கூட்டி நான் வந்து இந்த கட்சியை நானும் எனக்கும் அந்த எண்ணம் தான் இருந்தது. நடந்த கால கடந்த கால தவறுகளெல்லாம் சரியோ தவறோ என் சுயமாக எடுத்தனோ மற்றவங்க சொல்கிறத பற்றி கேட்டு எடுத்தனோ தெரியல, என் முடிவை தவறுன்னு நான் உணர்றேன். நான் இந்த பதவியை ராஜினாமா பண்ணுறேன். நீங்கள் புதுசாக இனிமேல் இந்த பொதுக்குழுவில் யாரையாவது தேர்ந்தெடுங்க, ஏன் நான் உட்பட என்னை வேணாலும் தேர்ந்தெடுங்க, இல்லை யாரை வேணாலும் தேர்ந்தெடுங்க, நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு நான் பண்ணியிருப்பேன். நானாக இருந்தால் அப்படி தான் பண்ணுவேன். சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன். ஒரு
இது சா சாதுரியமான மதிநுட்பமான புத்தி கொண்ட தலைவனுக்குரியது.
ஆ இந்த எண்ணம் தான் அந்த க அந்த அந்த கட்சியை நிறுவன எம்ஜிஆருக்கு, எம்ஜிஆர் அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர். அவர் எண்பதில் அதே போல் ஒரு முடிவு எடுத்தார். உள்ள ஒரே கோஷ்டிசம், எஸ்டிஎஸ்ஸு, அப்புறம் ஆர் எம் வீரப்பன், இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தது.
நம்
அவர் திரு கருணா அவர்களுக்கும் பாக்கி அவர்களுக்கும் ரொம்ப நல்லா தெரிந்திருக்கும்.
ஆமாம், அவர்கள் அந்த காலத்தில்
அன்னைக்கு அவர் யாருக்குமே தெரியாத முறையில் எண்பதா எண்பத்தொன்னான்னு எண்பத்தொன்னா எனக்கு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. தலைமை கழகத்தில் நான் கட்சியை விட்டு விலகிறேன், நீங்கள் நடத்திக்கங்க நீங்கள் நடத்திக்கங்க, கட்சி பிரச்சனையெல்லாம் எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோ பேர் காலில் விழுந்து, எண்பதுல தானே காலில் விழுந்து, அப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் அமெரிக்காவில் புரூக்ளின் மருத்துவமனையில் இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது.
எண்பதில் தான் இந்த தோல்விக்கு அப்புறம்.
ஆனால் அதுக்கு பிறகும் பிரச்சனை தலையெடுத்தது. இந்த மாதிரிப்பட்ட ஒரு இயக்கத்தை இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு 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 கிறிஸ்தவராக இருக்கட்டும், ஒரு இஸ்லாமியராக இருக்கட்டும், ஒரு ஹிந்துவாக இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டி, எந்த ஜாதி, எந்த மதம், நரிக்குறவர்களாக இருக்கட்டும், ரிச்சா ஓட்டுற தொழிலாளர்களாக இருக்கட்டும், எல்லாரும் என் கட்சி என் கட்சி அவங்க உருவாக்குற கட்சி மாதிரியே பேசுவாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி ஒரு கட்சியை இந்த மாதிரி கொண்டு இந்த மாதிரி ஒரு தெருவில் எடுத்துக்கொண்டு விட்டால் என்ன அர்த்தங்கிறத திரு எடப்பாடி அவர்கள் சுயமாக ஒரு நிமிஷம் சிந்தித்து இப்படி எடுங்க, நீங்கள் பெரிய பிதாமகன் ஆயிடுவீங்க.
எப்படி வச்சது?
நான் நான் இப்போ நான் சொல்கிற முடிவை நீங்கள் எடுங்க. அரசியல் இருந்தால் தான் உங்களுக்கு பதவி வேணும்னு அவசியமாக. ஏ அப்பா, அது எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பெரிய பெரும்பந்தன்மையான முடிவு எடுத்தார், அவரை கூட தேர்ந்தெடுக்கலாம் அடுத்தால பொதுச் செயலாளராக. இந்த மு இந்த முடிவை அவர் எடுத்தார்னா தொண்டர்கள் அவரை கூட தேர்ந்தெடுப்பாங்க, அது எல்லாரும் கலந்துருப்பாங்க அந்த தேர்தலில்.
ஆனால் முடிவை தொண்டர்கள் எடுக்கணும்,
தொண்டர்கள் எடு எடுப்பாங்கன்றனா இது இதுதான் சைக்காலஜி, இதுதான் மனோதத்துவம்.
எடுக்கணும். Human psychology.
ஆகையினால நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், உங்களை கையெடுத்து வணங்குகிறேன். இப்பொழுதுக்கு இப்பொழுது நடக்கிற sasikala அம்மையாருடைய ஸ்பீச்சில் ஒன்று ஒன்று நான் பார்த்தேன். எம்பிக்கள் தமிழக டைம் இருக்கா உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த விரும்பலை.
சொல்லுங்க. இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்க.
தமிழக எம்பிக்கள் டெல்லியில் போய் கலகம் பண்ணுறதுக்குன்னே அனுப்பி விட்ருக்காங்க மாதிரி தான் பேசுகிறேன்.
ஆமாம், அது சொல்லுங்க. சரி சரி,
ஏற்கனவே தமிழகத்தில் உள்ள எம்பிக்களை நான் டெல்லியில் நிறைய அனுபவம் உண்டு எனக்கு. தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு சட்ட பார்வையும் இருக்காது, ஒரு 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 லீகல் அப்ரோச்சும் இருக்காது, ஒரு ஒரு மரபு ரீதியான அப்ரோச்சும் இருக்காது, அப்புறம் யா எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்காது.
இருக்காது.
இந்த பாணியை கடைபிடித்து வந்திருக்கிறத சொல்லி சொல்லி கமாண்ட் அடிப்பாங்க, மதிக்க மாட்டாங்க. அதை தான் இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க முப்பத்தொம்பது எம்பி.
அவங்க செய்கிறத இன்னும் அதிகம் செய்வாங்க.
ஏன்னா ஏன்னா அரசியல் சட்டத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி ஓராவது பிரிவு தெளிவாக விளக்கி இருக்கிறது. அந்த இந்திய அஞ்சு வருஷத்து அது அம்பேத்கர் எழுதின சட்டம், பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் பாரிஸ்டர்ஸ் எல்லாம் இருந்து சட்டத்தை உருவாக்குனாங்க. அந்த சட்டத்தில் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி ஒன்னில் இது அஞ்சு வருஷத்துல இருந்தோ பதினஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனேயோ ஒரு மொழியை இந்திய இந்தியா முழுக்க கொண்டு வரணும், இந்தியாவுக்குன்னு ஒரு மொழி வேண்டும் அப்படி என்று உணரப்பட்டு அந்த சட்டம் எழுதப்பட்டு இருக்கிறது.
கண்டிப்பாக.
நீங்கள் தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் திமுக காங்கிரஸ் ஒன்றா தானே இருந்தது. எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான பார்ட்டி, தமிழ தமிழக எம்பிக்களை வச்சு மீறி ஒன்றுமே நடக்க முடியாத செல்வாக்கில் இருந்தீங்களே, அன்னைக்கு இந்த இந்த சட்டத்தை நீங்கள் மாற்றிருக்கணுமே. அப்போ இந்த சட்டம் அம்பேத்கர் எழுதி வச்சு இந்த சட்டத்தை நீங்கள் திருத்திருக்கணுமா இல்லையா?
ஏன் திருத்தலை?
காங்கிரஸோட நீங்கள் தானே இருந்தீங்க. அப்போ அண்ணன் அந்த சட்டம் இன்னைக்கு அப்படி இருக்குது. தென்னு முந்நூற்றி ஐம்பத்தொன்று ஆக்ட் முந்நூற்றி ஐம்பத்தொன்று இன்றைக்கி அப்படியே இருக்கிறது. அப்போ மத்திய அரசு இன்னைக்கு அதை திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆப்ஷனலாக ஒரு லாங்குவேஜ் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா கல்வி உரிமை வந்து இண்டிவிஜுவலுடைய ரைட்ஸ். அது அது ஒரு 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 மாணவர்களோ அவர்களுடைய பெற்றோர்களோ எடுக்க வேண்டிய முடிவு. அதை வந்து நாம் திணிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆப்ஷனெல்லாம் விட்டுருக்காங்க. ஆனால் சட்டத்தில் அப்படி இருக்குது.
சிறப்பு. சரி,
அரசியல் சட்டம் எப்படி அட்வைஸ் பண்ணுது, முந்நூற்றி ஐம்பத்தொன்று கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கு. அப்போ சட்டத்தை சட்ட மீறல் இதில் திமுக நடக்கிறது முழுக்க நூறு சதவீதம் சட்ட மீறல், ஜனநாயக மீறல், எல்லா தப்பையும் பண்ணி ஆன்டி அதாவது இப்போ நேஷனல் இன்டெகிரிட்டிக்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்குது.
நிச்சயமாக எடுத்துக்கிறேன். தேசிய ஒற்றுமைக்கு எதிராக ஆ இல்லை, இதையும் அம்மையார் சுட்டி காட்டியிருக்கிறார்.
ஆமாம், எதிராக தான் செயல்பட்டு இருக்குது. கண்டிப்பாக அதை அதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன்.
சரி.
ஆகையினால சிறப்பான இருக்கிறது எதிர்காலம் வந்து திமுகவினுடைய ஆன்டி இன்கம்பரன்சியை அண்ணா திமுகவை அரியணையில் உட்கார வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதுக்கு எல்லாரும் தயவு செய்து ஒற்றுமையாக செயல்படுங்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.